Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு சூப்பரான பாசிப்பருப்பு வச்சு ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். வேறு லெவல் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ஸ்வீட் இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு குக்கரில் ஒரு கப் போல் பாசிப்பருப்பு வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து மிதமான சூட்டில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும். பாசிப்பருப்போட அந்த கொல கொழப்பு தன்மை எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த பருப்பை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ இதை வறுத்து எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எந்த கப்பில் பருப்பு சேர்த்திங்களோ அதே கப்பில் மூணு கப் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போல் ஆயில் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒன்று ரெண்டுமா வந்து வெந்து வரும், ரொம்ப கொல கொலன்னு வெந்து வராது. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் கிட்டே வச்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து ஒன்று ரெண்டுமா முழிச்சு இந்த மாதிரி வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி தான் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கணும். ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாது. இப்போ வேகாமல் இல்லாமல் இந்த அந்த அளவுக்கு பருப்பு வெந்து வந்தால் போதும். இப்போ இது இருக்கட்டும். வாங்க நம்ம இப்போ வந்து ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயிலும் வந்து நான் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பாதாமும் முந்திரி பருப்பும் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது வந்து மிதமான தீயிலே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பும் பாதாமும் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு கப் போல் ரவை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த நெய்யிலே வந்து ரவையும் வந்து நல்லா வறுத்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வறுப்பட்டு வந்துடணும். இப்போ வந்ததும் இப்போ அது ஒரே க அந்த ஒரு கப்லேயே வந்து நீங்கள் வந்து திக்கான பால் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பையும் வந்து அந்த பால் கூடயே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிவிட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம கலந்து கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக குக்கரில் தண்ணியும் சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் கலந்துடலாம். இப்போ இதில் ஒரு ஒரு கப் போல் சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு கப்பு தான் அளவு. நீங்கள் ரெண்டு கப்பு சேர்க்குறீங்கன்னா அது மாதிரி ரெண்டு கப்பு சேர்த்து இது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இலக்கம் கொடுக்கும் ஸ்வீட்டு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இது வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், ஹை ஃப்ளேம்லாம் அது வந்து வச்சிடாதீங்க. அப்புறம் அங்கங்கே கட்டிப்பட்டு உடனே வந்து பருப்பு இந்த ரவெல்லாம் தீஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி இலகம் கொடுத்ததுக்கப்புறமா இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போல் நான் நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய் எந்த அளவுக்கு இந்த ஸ்வீட்டுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுகர் சேர்த்து நல்லா இலக்கமாக இருக்கும். அதுலேயும் வந்து நெய்யும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்காக நான் வந்து இதை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்வீட் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா வேறு லெவல் டேஸ்ட்டில் வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு பிரமாதமாக இருந்துச்சு. இப்போ இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்ததும் இப்போ பாருங்கள், பேன்லலாம் எதுவுமே ஒட்டாமல் கரெக்டான பக்குவத்தில் நம்மளோட ஸ்வீட் வந்து ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்கள். அந்த ரவை, பாசிப்பருப்பு எல்லாமே வந்து பேனில் எதுவுமே ஒட்டாமல் நல்லா சுருள சுருள இந்த மாதிரி கிண்டிட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நெய் தடவுன தட்டில் வந்து செட் பண்ணி கொடுத்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். சூடாகவே அந்த தட்டில் வந்து நம்ம வந்து சேர்த்து செட் பண்ணி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம செட் பண்ணி கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடியில் வந்து நெய் தடவி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி அழகாக செட் பண்ணி கொடுத்து நான் வந்து கட் பண்ணி மேலே வந்து அழகுக்காக நான் கொஞ்சமாக வந்து பிஸ்தா வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளோட ஸ்வீட் வந்து அழகாக சூப்பராக செட் ஆகி வந்திருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளோட pasi paruppu sweet வேறு லெவல் டேஸ்ட்டில் பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நான் அடுத்த ரெசிபியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.